இந்த கொரோனா வர்றதுக்கு முன்னாடி கொரோனா வர்றதுக்கு முன்னாடி கடைசி ஒரு பத்து வருஷமாகவே சபைகள் வசனத்தை விட்டு விலகி போக தொடங்கிருச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக சபைகளில் வசனத்துக்கு பதிலாக ஆல்டர்னேட், சபையில் வசனம்தான் ஜனங்களை திருப்தி ஆக்கணும். சபையை ஜனங்க சபைக்கு வந்துட்டு திருப்தியாக போகணும். எப்படி திருப்தியாக போகணும்னா, ஆவியில் அவங்க ஒரு திருப்தி, கர்த்தர் என்ன என்ன செஞ்சார், போஷிச்சாருன்னு சொல்லி திருப்தியாக போகணும். அந்த திருப்தியை கொடுக்க முடியல சபையில் உள்ளவங்களுக்கு. அதனால் என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டிங்கன்னா, அவங்கவுங்க அவங்கவுங்க லெவலில் அதை ஆல்டர்னேட், அதுக்கு பதிலாக வேற ஏதாவது. நான் சொல்ல புரியுதா? திடீர்னு சாப்பாடு இல்லை, யாராவது வீட்டுக்கு வந்துடுவாங்க. உடனே நம்ம என்ன பண்ணுவோம் தெரியுமா? சாப்பாடு இல்லை, சரி என்ன செய்யலாம், கொஞ்சம் உப்புமாவாவது கிண்டி கொடுத்துட்டுமா, ரவா போட்டு அப்படின்னு கேட்குறோம்ல. அந்த மாதிரி சபையில் வசனம் தான் ஜனங்களை என்னவாக்கணும், திருப்தி ஆக்கணும். இவங்ககிட்ட வசனம் இல்லை. நான் சபையில் மட்டும்னா சர்ச்சை சொல்ல, எவாஞ்சலிஸ்டாக இருக்கட்டும், ப்ராஃபட்டாக இருக்கட்டும், எல்லாரும் இருக்கட்டும், எல்லாரோடைய அடிப்படை எதில் தான் இருக்கு? வசனம் தான் இருக்கு. பாட்டு பாடுறவனுடைய அடிப்படை எதில் தான் இருக்கு? பாட்டே வசனத்துல தான் பாடணும். இப்போ நமக்கு வசனத்துலேருந்து பாடாமல் அனுபவத்துலேருந்து பாடுறது தான் இப்போ பாட்டாயிடுச்சு. இப்போ வித்தியாசமே நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. கேட்கறதுக்கு பாட்டு எப்படி இருக்கு? நல்லா இருக்கு. அது அவங்க அனுபவம். அவங்க அனுபவத்தை நமக்கு பாட்டாக கொடுக்குறாங்க. ஆனால் அவங்க அனுபவம் நமக்கு தேவையே கிடையாது. அவங்களுக்கு ஒரு அனுபவம் இருக்கு, நமக்கு ஒரு அனுபவம் இருக்கு. எல்லாரும் யோசுவா இல்லை, யோசுவா அனுபவம் யோசுவாவுக்கு. அதை வச்சுக்கிட்டு என் அனுபவத்தில் நான் விசுவாசத்தோட ஓடணும். அதுக்கு தான் கர்த்தர் அதை சொல்லி வச்சிருக்கிறார். இப்போ அனுபவம் பாட்டாயிருச்சு. நான் இயேசுவோட இப்படி இருந்தேன், நான் இயேசுவோட அப்படி இருந்தேன், ஏன்னா இந்த மாதிரி சூழ்நிலையில் இருந்தேன், அது உனக்கு. ஆனால் பாட்டுனா என்ன தெரியுமா? வசனத்தின் அடிப்படையில் இருக்கணும். உன் அனுபவம் அவங்க கூட பேசாது, ஆனால் வசனம் என்னைக்கு இருந்தாலும் பேசும். உன் அனுபவம் அந்த அனுபவம் உள்ளவனோட மட்டும்தான் பேசும், ஆனால் வசனம் எல்லாரோடையும் பேசும். இன்னைக்கு நம்ம இந்த அனுபவத்தில் பாடுற பாட்டு, டியூனு, மியூசிக்கு எல்லாம் கேட்கறதுக்கு எப்படி இருக்கும்? சினிமாக்காரன் பாட்டு ஃபுல்லாக அனுபவ பாட்டு, சினிமாக்காரன் பாட்டு ஃபுல்லாக அனுபவ பாட்டு, அந்தந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி பாட்டு. ஆனால் நம்ம பாட்டெலாம் இருக்குது பார்த்தீங்களா, சாராள் நவரோஜம்மா பாட்டெலாம் இருக்குல்ல, இது முழுக்க முழுக்க வசனம். ஃபாதர் பெர்க்மன்ஸோடைய புக்கை பாருங்கள், சைட்லேயே எந்தெந்த வசனம்னு போட்டுக்கிட்டே வருவாங்க. இந்த வசனம்தான் என்னைக்கு இருந்தாலும் பேசும். இது எல்லாருக்கும் பொருந்தும். ஒரு எவாஞ்சலிஸ்ட்டு என்னதான் சுவிசேஷம் சொன்னாலும், கூட கதைகள் சொன்னாலும், வசனத்தை பேசாமல் சொன்னால் பிரயோஜனம் இல்லை. ஒரு ஒரு மேய்ப்பன் சபையை வசனத்தில் நடத்தாம அனுபவத்திலையும் குட்டி குட்டி கதைகள் சொல்லியும் ஜாலியாக பேசியும் அரட்டை அடித்தோம். சபையில் வந்து ஆராதனை நேரம் செய்திக்கு, இப்போ நம்ம சபையில் வந்து மூணு நாளும் ரெண்டு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் செய்திக்கு, ஒன்றரை மணி நேரம் ஒன்றே முக்கால் மணி நேரம் செய்தி. எப்பவுமே அப்படிதான் இல்லையா? எப்பவுமே அப்படிதான். ஆனால் சில இடத்துல போனீங்கன்னா இருபது நிமிஷம் தான் செய்தி. நான் ஆவிக்குரிய சபையை பேசுகிறேன்.
நீங்கள் உடனே பாரம்பரிய சபைக்கு போயிடாதீங்க. இப்போ பெந்தகோஸ்தே பாரம்பரியம் ஒன்று வந்துருச்சு. பெந்தகோஸ்தே சபையிலே இருபது நிமிஷம் செய்தி. ஒரு ஊழியக்காரர் எங்கிட்ட நேராக பேசினார், பிரதர் உங்களுக்கு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ்லேருந்து டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் தருவோம்னாரு. நான் சொன்னேன், மிச்ச நேரத்தில் என்ன பண்ணுவீங்கன்னு கேட்டேன். நாங்கள் ஆராதனை, பாட்டு, காணிக்கை எல்லாம் எடுப்போம். நான் சொன்னேன், அந்த இருபது நிமிஷம் பாடிடுங்க, எதுக்கு போய் பேசிக்கிட்டு? ஏன்னா நான்லாம் வசனத்தை எடுத்து இன்ட்ரோடக்ஷனை பேசினாலே இருபது நிமிஷம் ஆகி போகுது. எனக்கு பேச தெரியாது, அவ்வளோதான். அவங்க அளவுக்கு எனக்கு என்ன செய்யல, பேச வர மாட்டேங்குது. இருபது நிமிஷத்துக்குள்ளே ஒரு செய்தி கொடுக்குற அளவுக்கு எனக்கு கெப்பாசிட்டி இல்லை, அவ்வளோதான். அவங்களுக்கு வேற கெப்பாசிட்டி. கேட்டால் சொல்கிறாங்க, அதுக்கு மேலே யாரும் கேட்க மாட்டாங்க பிரதர். ஒருத்தர் சொல்கிறாரு, நாற்பது நிமிஷம்தான் மனுஷ சைக்காலஜி, அதுக்கு மேலே சைக்காலஜி வசனத்தை கேட்காது அப்படின்னாரு. மனுஷ சைக்காலஜியை தூக்கி குப்பையில் போடுங்க, அது மனுஷனுக்கு, ஆவிக்கு கிடையாது. ஆவியானவர் இரவும் பகலும் மூணு நாள் பேசினாலும் உட்காந்து ஜனங்க கேட்பாங்க. காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் பேசினாலும் கேட்பாங்க. ஆனால் பேசுறது யாரா இருக்கணும்? ஆவியானவரா இருக்கணும். நீ மனுஷனுக்கு மாம்சத்தில் பேசினா அவன் கேட்க மாட்டான். அவனுக்கு உட்காந்து கதை, சொந்த கதை, சோக கதை, வந்த கதை, போன கதை, அன்னைக்கு ஒரு நாள் இப்படி இருந்தது, long long ago, so long ago, once upon a டைம்னா அவன் கேட்க மாட்டான். நீ வசனத்தை பேசு, ஆவியில பேசு, கர்த்தரோட இருந்து பேசு, அவன் கேட்பான் உட்காந்து. இன்னைக்கு அதான் நடக்குது. வசன பஞ்சம். வசனத்துக்கு பதிலா ஆல்டர்னேட்டா என்னென்னலாம் சர்ச்சுக்குள்ள வரணுமோ எல்லாம் வந்துருச்சு. கேட்டா வசனம் கேட்க மாட்டான். வாலிபர் மீட்டிங் என்ன பண்ணலாம்? ஒரு கோரியோகிராஃபி, ஒரு டான்ஸ், ஒரு டிராமா, ஒரு மைம். ஏங்க இதெல்லாம் இருக்கு? ஏன் இல்லை ஆக்சுவலாக வாலிபர்னா அதானே விரும்புவான். அவன் வந்து சொன்னான் உங்ககிட்ட வசனம் என்ன சொல்லுது? வாலிபன் எதனால் தன் வழியை சுத்தம் பண்ணுவான்? கர்த்தருடைய வசனத்தின்படி தன்னை காத்து கொள்ளுகிறதுனால். அதில் தான் இருக்குன்னு பைபிள் வசனம் சொல்லுது. நீங்கள் வசனம் கொடுக்க மாட்டீங்க. இவனே சொல்லிடுறான், அவங்க பாருங்க சர்ச்சில் வசனம் கேட்டுக்கிட்டே இருக்காங்களா, நம்ம அதுக்கு பதிலாக ஏதாவது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்தா கூட, டிஃப்ரெண்ட்டாக கொடுத்து தான் பாரேன். ஒரு ஸ்தேவானை அவனால் உருவாக்க முடியுமா? நீ ஆடுறதுனாலேயோ பாடுறதுனாலேயோ ஒரு ஸ்தேவானை உருவாக்க முடியுமா? ஆனால் வசனத்தினால ஒரு லட்சம் ஸ்தேவானை உருவாக்கலாம். ஒரு லட்சம் ஸ்தேவானை உருவாக்கலாம். அவ்வளோ பெரிய வாலி, அவனோட வாலிபன் தான். அவன் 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 சாகிறான், ரத்த சாட்சியாக மரிக்கிறான். பரலோகத்தில் இருக்கிற தேவன் ஏன் அவனை வரவேற்கிறார். அவன் எதில் ஸ்ட்ராங்காக இருந்தான்? ஸ்தேவான் இருக்கார் பாருங்க, ஆரம்பத்துலேருந்து சின்ன வயசுலேருந்து டான்ஸர் அவர். நல்லா ஆடுவாப்புல. அது மட்டும் இல்லை, நல்லா பாடுவாப்புல. அது மட்டும் இல்லாமல் நல்லா ரோட்டில் இறங்கி ஆடினாப்புலன்னா பயங்கரம். அப்படியா? அவனை போய் பாருங்கள், அவனோட சாட்சியை என்ன சொல்லுது பாருங்கள். ஏழாம் அதிகாரத்தில், ஆவியிலே நிறைந்தவன், வசனத்தில் தேறினவன். அப்படிப்பட்டவன் செத்தா தான் பரலோகமே ஏஞ்சி நிற்கும். நீ நானும் இந்த மாதிரிலாம் போனோம்னு வச்சுக்கோங்க, ஒரு வேளை தப்பி தவறி பரலோகத்துக்குள்ளே போயிட்டோன்னு வச்சுக்கோங்க, நம்மளை பார்த்தோன்னா ஆண்டவர் வந்துட்டான்டா இவனுன்றவார்.
பரலோகம் ஏஞ்சி நின்று வரவேற்கணும். எவ்வளோ பெரிய ஆசீர்வாதம் பாருங்க. வாலிபன்னா அது உடனே பெண்கள் கூட்டமாக என்ன பண்ணலாம்? பெண்கள் கூட்டம் நம்ம விண்ணப்பங்கள் வச்சு எஸ்தர் ஜபக்குழு. ஏன் எஸ்தர் மட்டும்தான் ஜெபம் பண்ணாங்களா? ஏன் வேற பெண்களே இல்லையா பைபிளில்? ஏன் தெபோராள் இல்லையா? அவங்கள பற்றிலாம் எடுக்கவே மாட்டீங்களா? உடனே பெண்கள்னா இப்படித்தான், அவங்களுக்கு செய்தி தேவையில்லை. ஏன்னா அவங்க ஜெபம் பண்ணால் போதும். யார் சொன்னா? அத்தனை பேருக்கும் தேவை வசனம்தான் தேவை. வசனம்தான் பரலோகத்துக்கு கூட்டிகிட்டு போகும். நீங்கள் ஜெபம் பண்ணுங்க, வேணான்னு சொல்லலை. நல்லா ஆராதனை பண்ணுங்க, வேணான்னு சொல்ல. எல்லாமே வசனத்தின் அடிப்படையில் இருக்கணும். வசனத்துக்கு டைம் இல்லாமல் இவ்வளோத்தையும் கொடுத்து பிரயோஜனமே இல்லை. ஒரு சர்ச்சில் யூத் மீட்டிங்கு வர்றவங்களுக்கெல்லாம் டிஷர்ட் ஃப்ரீ, வர்றவங்களுக்கெல்லாம் கேக்கு, அப்புறம் வந்து ஃபோன் ரீசார்ஜ் பண்ணி விடுவாராம், எல்லாம் பண்ணுவார். எவ்வளோ எவ்வளோ உபயாந்தரங்கள் பாருங்க ஒரு வாலிபனை தக்க வைக்கிறதுக்கு. இவ்வளவும் தேவையே இல்லை. நீ ஒழுங்கா ஆவியில் நின்று பேசு, அவன் கர்த்தருக்குள்ள நிற்பான். அவனுக்கு நீ இதெல்லாம் செய்யவே வேணாம். இன்னொரு யூத் பாஸ்டர் இருக்கிறார், இப்போ புதுசாக வந்திருக்கிறார். அவர் என்ன பண்ணுறாரு தெரியுமா? அவர் சர்ச்சில் ஜனங்களை அட்ரஸ் கேட்கக்கூடாது யாரும், இப்பயே சொல்லிட்டேன். அவர் என்ன பண்ணுறாரு தெரியுமா? தக்க வச்சுக்கிறதுக்கு, வாலிபர்கள் நீங்கள் யார் வந்தாலும் நீங்கள் ஒருத்தரை ஒருத்தர் விரும்பினால் எங்கிட்ட சொல்லுங்க, உங்க அப்பா அம்மா கிட்ட பேசி நான் உங்களுக்கு என்ன பண்ணி வச்சிடறேன், கல்யாணம் பண்ணி வச்சிடறேன். உன்னை பாஸ்டர் வேலை பார்க்க சொன்னோமா? கொஸ்டின் மார்க் கூட நிறுத்திட்டேன் நான். சபையில் என்ன வேலை பார்க்குறிய? அவனுக்கு இவனுக்கு எவன் எவன் விரும்புறான்றதை பார்த்து தேடி கண்டுபிடிச்சி கல்யாணம் பண்ணி வைக்கிறது அவங்க வேலையா? அதுக்கு தான் கர்த்தர் கூப்பிட்டாரா? அதுக்கு தான் அபிஷேகம். அப்படி ஒரு அபிஷேகம் இருக்கா? காதலர்களை சேர்த்து வைக்கிற அபிஷேகம்னு ஒன்று இருக்கா? சபையை நாசமாக்க வந்த ஓநாய் கூட்டம் இதெல்லாம். கேர்ஃபுல்லாக இருந்து கொள்ளுங்க. அவன் கூப்பிட்றான் இவன் கூப்பிட்றான்லாம் போயிடாதீங்க. ஊழியக்காரங்களுக்கும் சொல்கிறேன், எவன் கூட்டம் நடத்தினாலும் சரி, ஆவியிலிருந்து கூட்டம் நடத்தினா மட்டும் அனுப்புங்க. இல்லைன்னா எந்த கூட்டத்துக்கும் யாரையும் அனுப்பவே அனுப்பாதீங்க. அதான் நல்லதும் கூட. ஏன்னா இன்னைக்கு வசன பஞ்சம். வசனத்துக்கு பதிலாக போகிற இடத்தெல்லாம் எதையாவது போட்டு விட்டுறான். வினோதமான காரியங்களை போட்டு விட்டுறான், நூதனமான காரியங்களை போட்டு விட்டுறான். நீ போ, முக்கால் மணி நேரம் சிரித்து கொண்டே இரு, சந்தோஷமா இருப்பாய். சும்மாவே சிரிச்சா உன் பேர் என்ன? அது ஒரு அபிஷேகமா? அது ஒரு அபிஷேகம். சிரி, சந்தோஷமா இரு. கேர்ஃபுல்லாக இருந்து கொள்ளுங்க. வசனத்தை தவிர வேற எதுவும் பரலோகத்துக்கு கூட்டிட்டு போகாது. அதனால தான் இயேசு கிறிஸ்து போய் ஜீவனுள்ள வசனமாகிய ஆவியானவரை நமக்கு அனுப்பிவிட்டு போயிருக்கிறார். அதனால தான் யோ பேதுரு கரெக்டாக சொல்கிறான், நித்திய ஜீவ வசனங்கள் உம்மிடத்தில், வேற யார் இடத்துல போவோம்? மற்றவங்கிட்ட எல்லாம் இருக்கு. ஏரோதுகிட்ட உபதேசம் இருக்கு, ஏரோதின் உபதேசம் ஒன்று இருக்கு, அவங்ககிட்ட அரையாசனம் இருக்கு, அவங்ககிட்ட சிங்காசனம் இருக்கு. போனா நல்லா சோறு போடுவான், முடியும் போது உணவு வழங்கப்படும், போடுவான், நல்லா போடுவான்.
பரிசேயர் சதுசேயர்ட்ட உபதேசம் இருக்கு. போய் அவங்ககிட்ட உட்காந்தோம்னா நல்லா போகிற இடங்கள்லாம் முதல் மரியாதை கிடைக்கும், போகிற இடத்தெல்லாம் ஆசீர்வாதமாக இருக்கும். ஆனால் எந்த உபதேசமும் பரலோகத்துக்கு கூட்டு போகாது. நான் ஒருவேளை இயேசுவோடு வனாந்தரத்தில் நடந்தாலும் சரி, அது நித்திய ஜீவ வசனம், அது என்னை பரலோகத்துக்கு கூட்டிட்டு போயிடும். ஏரோது கூட அரண்மனையில் உட்காந்து சாப்பிட்டு நரகத்துக்கு போகிறதை விட இயேசுவோடு வனாந்தரத்தில் உட்கார்ந்து பரலோகத்துக்கு போவது மேல். அதுதான் கர்த்தர் கொடுத்திருக்கிற ஆசீர்வாதம். இன்னைக்கு நிறைய பேர் நிறைய பேர் நூதனமா அப்படியே அவர் பெரிய பாஸ்டருங்க, அங்க போனீங்கன்னா வச்சீங்கன்னா போறவங்களுக்கு காசு, வர்றவங்களுக்கு காசு, பேகு கொடுக்குறாங்க, வாலிபர்களுக்கு டிஷர்ட் கொடுக்குறாங்க, பெண்களுக்கு புடவை கொடுக்குறாங்க, அவருக்கு வண்டி கொடுக்குறாங்க. ஆனா இயேசுநாதர்கிட்ட போனா எதுவும் தரமாட்டாரு. பரலோகம் கன்ஃபார்ம், அது உனக்கு தருவாரு, கூட இவை யாவும் சேர்த்து கொடுப்பார். அல்லேலூயா. எவ்வளோ முடியுமோ அவ்வளோ வசனம் படிங்க, வசனம் கொடுங்க, வாலிபர்களுக்கு வசனத்தை சொல்லிக் கொடுங்க. அது சண்டே கிளாஸாக இருந்தாலும் வசனம் சொல்லிக் கொடுங்க. அன்னைக்கு நீங்கள் போடுற விதை ஒரு நாள் மரமாய் முளைக்கும். அன்னைக்கு சண்டே கிளாஸ் நடத்தினாங்க முப்பது வருஷத்துக்கு முன்னாடி, ஒருத்தன் கூட வீணா போல, அத்தனை பேரும் இன்னைக்கு ஊழியக்காரனாக மாறி வந்துட்டான். பார்க்கறதுக்கு அவங்க இல்லை, ஆனால் அன்னைக்கு அவங்களால வளர்க்கப்பட்ட எத்தனையோ பேர் இன்னைக்கு ஊழியக்காரனாக வந்துட்டாங்க. அல்லேலூயா. சின்ன குழந்தையிலேருந்து வயசானவங்க வரைக்கும் அத்தனை பேருக்கும் உகந்ததாக இருக்கிறது ஒன்றே ஒன்று, கர்த்தருடைய வசனம் மட்டுமே. இனி வசன பஞ்சம் நிறைய வரும், நிறைய வரும். ஏன்னா அடுத்து பவுல் சொன்னதுதான், நான் போகிறேன், மந்தையை தப்ப விடாத ஓ கொடிய ஓநாய்கள் வரும். ஓநாய்கள்னா கள்ள உபதேசம் நிறைய வரும். நீ சாக மாட்ட, சாவாமை, நீ வந்து நூற்றம்பது வருஷம் உயிரோடு இருப்ப, இரநூறு வருஷம் உயிரோடு இருப்ப, கவலைப்படாத, உனக்கு ஆண்டவர் அப்படி கொடுப்பார் இப்படி கொடுப்பார், உனக்கு வந்து நரகமே கிடையாது, தைரியமாக இரு, பாவம் என்பதே கிடையாது, நீ என்ன பாவம் வேணா செய்யலாம், நீ செய்ய போகிற பாவத்துக்கு கூட ஆண்டவர் இப்போ உனக்கு மன்னிப்பு கொடுத்துட்டாரு. செய்து செய்த பாவம், செய்கிற பாவம், செய்ய போகிற பாவம், பாவத்துக்கு ரிசர்வேஷன்ல பாவ மன்னிப்பு. இதெல்லாம் நூதனமான உபதேசம். கடைசியில் உங்களை மோசம் போக்குறவன். இந்த மாதிரி கொல் கள்ள ஓநாய்கள்லாம் திரும்பி வரும். உன்னுடைய என்னுடைய வேலை ஒன்றே ஒன்று தான், வசனத்தை ஆராய்ந்து பாரு. பெரையா பட்டணத்தாரை போல, தெசலோனிக்கேயரை போல நல்ல வசனத்தை ஆராய்ஞ்சு பாரு, நல்ல ஜெபம் பண்ணு, உனக்கு கொடுத்த ஆவிக்குரிய சபைக்கு வா, கட கர்த்தர் கொடுத்ததான வேலையை ஒழுங்காக செய், கர்த்தர் கொடுத்த குடும்பத்தை பத்திரமா பார்த்துக்க, கர்த்தருடைய வருகையில் போய் மேலே சேர்த்துரு. அவ்வளோதான், இதை தவிர வேற ஒன்றுமே இல்லை. அல்லேலூயா.